Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃப்ளூடிங் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் கிட்ட வந்து வேக வேகமாக வந்து பேசுறதுக்காக போகிறாங்க. பாக்கியமும் ஒரு பக்கம் எசக்கியம், ஏய் இந்த எலெக்ஷனில் நீ நிற்காதல, என் புருஷனுக்காக விட்டு கொடுத்துரு, எதுக்காக வேணா நீ கேளு, உனக்காக நான் கடமைப்பட்டிருக்கேன் எல்லா விஷயமும் செய்யறதுக்காக. எங்கள் அம்மா போனதுக்கப்புறம் நீ தானே பத்திரமா இருந்து இந்த குடும்பத்தையே வந்து வழி நடத்தின, எங்களை பெத்த பையன் போல நீ தானே பார்த்து வளர்த்த. அப்படி இருக்கும்போது உனக்காக நான் என்ன வேணாலும் செய்கிறேன் அத்தை, ஆனால் கண்டிப்பாக உன் புருஷனுக்காக என்னால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது சண்முகம், என் கண்ணில் வர கண்ணீருக்கெல்லாம் நீ எப்படியா பதில் சொல்லாமல் இருக்க முடியும்? தயவு செஞ்சு நான் சொல்றதெல்லாம் கேளு. என் புருஷனுக்காக வந்து விட்டு கொடுக்கணும்னு நான் கேட்கல, எனக்காக தான் விட்டு கொடுக்கணும்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து சவுந்தரபாண்டி பண்ற பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உண்மைன்னு நம்பி தான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா நான் கூட பார்த்தேனே, மாமா அப்படிதான் இருந்தாங்க, பாக்கியத்தோட வாழ்க்கை பிரச்சனைன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கண்ணே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. நம்ம பாக்கியம் அப்பன்னு பார்த்து என்னால இந்த விஷயத்துல பின்வாங்க முடியாது அத்தை, தயவு செஞ்சு வெளியில போ, இது எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் தெரியுமா, அதெல்லாம் சொன்னா உனக்கெல்லாம் புரியாதுங்கிற மாதிரி தான் சண்முகம் வந்து பேசுறாங்க. அப்பன்னு பார்த்து காலில் வந்து பொத்துன்னு விழுந்துடுறாங்க நம்ம பாக்கியம் அந்த இடத்துல. நீ கண்டிப்பா நான் கேட்ட வரத்தை கொடுக்குற வரைக்கும் நான் வந்து எந்திரிக்கவே மாட்டேன், இது சத்தியம் வாங்கித உண்மை அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்னால எப்படி அத்தை வந்து கொடுக்காம இருக்க முடியும், கொடுப்பேன், ஆனா நீ எனக்கு மீறி கேட்குற, உன் பொண்ணுக்கு நான் சத்தியம் பண்ணி வச்சிருக்கேன், அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல உன் பொண்ணோட சத்தியத்தை என்னால் மீற முடியாது, அவ எப்பேற்பட்டவன் உனக்கே நல்லா தெரியும். இன்னொன்னு குடுக்கல் வாங்கல நீ வராத அத்தை, உன் புருஷங்கிட்ட இருந்து நான் ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கேன், இந்த குடும்பத்தையே காணா போற அளவுக்கு அவரு செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, அதுக்கெல்லாம் திருப்பி வந்து கொடுக்கறதுக்கு இதான் சரியான சந்தர்ப்பம், புரிஞ்சுக்கங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் இருப்பினும் வந்து தங்கச்சி அழுவுறத வந்து வைகுண்டத்தால பார்க்க முடியல. ஐயா இப்போதைக்கு விலகிடு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம வைகுண்டம். பரணிக்கிட்ட நீ பேசி சமாளிப்பியா, நான் வந்து எந்திரிக்கணும்னா கண்டிப்பா நீ சத்தியம் பண்ணி தான் ஆகணும்னு. சரி நான் எந்திரிக்கிறேன் போதுமா, பரணி கிட்ட நான் என்ன சொல்லி திட்டு வாங்க போறேன்னு தெரியல, நீ இப்ப இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற மாதிரி சொல்லிட்டேனா எந்திரின்னு சொல்றேன்ல அப்படின்னு சொன்னோன்னே எந்திரிச்சிடுறாங்க. நீ எனக்கு கையில வந்து அடிச்சு சத்தியம் பண்ணித்தா அப்படின்னு சொன்னோன்னே சத்தியம் பண்ணிடுறாங்க நம்ம சண்முகம் அந்த இடத்துல. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, பின்னாடி போயிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அங்க நிக்க மாட்டேன்ல, இந்த எலெக்ஷன்ல நான் நிக்க மாட்டேன் போதுமா, எனக்கே வந்து மனசு கஷ்டமா இருக்கு, நீ போயிட்டு வா, உன் பொண்ணு அதுக்கப்புறம் இங்க ருத்ரதாண்டம் ஆட போறா, அதை நினைச்சா எனக்கு இப்பயே வந்து தலையெல்லாம் சுத்துது, பரவாயில்ல எனக்கா அது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டல ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க.
எப்படியெல்லாம் பாக்கியத்தை வந்து ஏமாற்ற வேண்டியதாக இருக்குது. அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி தான் யோசிக்கும் போது ஆட்டோ வர சவுண்டு கேட்குதுல்ல, நீ பர்ஃபார்ம் பண்ணு. மக்களே, நான் தான் இந்த எலெக்ஷனில் தனிப்பட்ட முறையில் நிற்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க, அதனால தான் நான் நிற்கிறேன்னு சொல்லி மைக்கவே இல்லாமல் சும்மா கையை பிடிச்சிட்டு நூற்று கணக்கில் வந்து எனக்கா இங்கே வந்திருக்கீங்க. உங்கள் அன்பு பெற்ற ஒரே ஆள்னா அது நான் சவுந்தரபாண்டி மட்டும்தான். நான் தான் அந்த இடத்துக்கு சோலோவாக வந்து நிற்க போகிறேன், நான் ஜெயிக்க போகிறேன், அதுக்கு நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுன்னு அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒரு நல்ல செய்தியோட தான் வந்திருக்கேன், நீ நல்ல செய்தியோட வந்திருக்கியா வரலையான்னு எனக்கு தெரில பாக்கியம் அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. என் தம்பி என்ன ஆக போறான்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நல்ல செய்தினா என்ன, சண்முகம் வந்து நிற்கலன்ட்டான், அவன் அப்படிதான் சொல்லுவான். அதுக்கப்புறம் பரணி வந்ததுக்கப்புறம் நிற்கிறேன்னு சொன்னானா என்ன பண்ண முடியும், என்கிட்ட அடித்து சத்தியம் வந்து கொடுத்துட்டான், நிச்சயம் அவன் நிற்க மாட்டேன்ட்டான், அப்புறம் என்ன உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும்போது தண்ணி எடுத்துட்டு வா எசக்கினோட வேகமாக போய் தண்ணி எடுத்துட்டு வராங்க. மக்களே, இந்த வாட்டியும் நான் தனியாக தான் நிற்கிறேனா அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி வந்து மைக்கில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இது சத்தியம் வாய்ந்த உண்மைங்க அப்படின்னு சொல்லும்போது பொத்துன்னு வந்து அதிர்ச்சி ஆகிற மாதிரி தெரியுது. நீ போய் சாமிக்கு போய் விளக்கேத்துமான்னு பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. அப்போதான் சண்முகத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம சவுந்தரபாண்டியனுக்கு பிரச்சனை இருக்காது. ரெண்டு பேருக்காக வந்து விளக்கேத்திக்க அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக வந்து பேசி அமுச்சு வைக்கிறாங்க நம்ம பாண்டியம்மா. சரின்னு சொல்லிட்டு எசக்கியும் அந்த இடத்துல வந்து குடுகுடுன்னு போகிறாங்க விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு. அவங்க அத்தை பாக்கியமும் பாக்கியத்தை இது மாதிரி முட்டாளாக வச்சிருக்கனால தான் நம்மளால் ஈஸியாக வந்து காரியத்தை வந்து சாதிச்சுக்க முடியும், இப்போ தான் எனக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பரணிக்கு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வீரலட்சுமி வந்து ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க போல இருக்கு. வீட்டுக்கு வந்தோடனே என்ன பொருளை உடைக்க முடியுமோ எல்லா பொருளையும் வந்து சம மாசா கெத்தாக வந்து உடைக்கிறாங்க. அந்த இடத்துல பாத்திரம்லாம் வந்து செதறுது, அண்டா குண்டான்லாம் எங்கேயோ வந்து விழுவுது போல இருக்கு அந்த இடத்துல. ஏய் சமாளிப்பா, எனக்கு எதுவும் தெரியாது, உன் தங்கச்சிக்காக நீ விட்டு கொடுக்க சொன்னல, நானும் விட்டு கொடுத்துட்டேன், எல்லாம் உங்க வேலை தானா மாமா, இதுக்கு பின்னாடி என்ன சதித்திட்டம் இருக்கு, யார் யாரெல்லாம் இந்த குடும்பத்துக்காக வந்து இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி உனக்கே தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. தெரியுமா, யாரு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ரத்னா வந்து கேட்குறாங்க. இந்த விஷயத்தை விட மாட்டியா? அத்தை வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சண்முகம் காலில் வந்து விழுவுறாங்க. சரிடா சண்முகம், நான் உன்னே ஒன்று கேட்குறேன், எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி காலில் வந்து விழுவுறாங்க, எதுக்காகன்னு பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லியிருப்பாங்க, உன் மாமாவை அதாவது உன் அப்பாவை அனுப்பிச்சு வச்சிரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக செஞ்சிருவியா? அவங்க தான் காலில் விழுந்துட்டாங்களே, ஏய் என்ன உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க நம்ம சண்முகம். தெரியுதுல்ல, அதே மாதிரி தானே எங்கள் அப்பாவுக்காவது ஏதாவது ஆகிறதாவது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல.
நம்ம பரணி, உங்களுக்கெல்லாம் அறிவுன்னு கொஞ்சமாவது இருக்கா இல்லையான்னு எனக்கு சத்தியமாக வந்து தெரியவே இல்லை. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசுலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி, ஏ விடல, அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்னது அடுத்தது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாமா? எங்கள் அப்பா வந்து தப்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி நிரூபித்து காட்டி அவரை ஏற்றி அந்த இடத்துல பிரச்சனை பண்ணணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன் கூண்டில். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தந்திரமான முறையில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சு வைக்கிறதுக்கு அவர் ஒரு படி எடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் அவரோட பொண்ணாச்சேனா அவரை ஜெயிக்க விட்டேன்னா இந்த பரணிக்கு எப்படி மாசா இருக்கும்? நான் களத்தில் வந்து இறங்குறேன், அதுவும் சோலோவா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது யார்ட்டையுமே எதுவுமே சொல்லாமல் வந்து அந்த இடத்துல வந்து நாமினேஷன் வந்து பண்ணிடுறாங்க. நம்ம பரணி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி இவ்வளோ நேரம் வந்து பிரச்சனையே இல்லை, நான் எப்போதும் போல் அண்ணா புஷ்டுன்னு நினச்சிட்டு இருந்தவங்க இப்போ பரணியும் நிற்கிறாங்க, சவுந்தரபாண்டி நிற்கிறாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கு தான் ஒன் டு ஒன் போட்டி வந்து நடக்கிற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம பைக்கில் வந்து போயிட்டு இருக்காங்க சண்முகமும் வெட்டுக்கிளியும். அப்போன்னு பார்த்து காரில் வந்துகிட்டு இருக்காங்க முத்துப்பாண்டியும் சவுந்தரபாண்டியனும். அவனை சும்மா விடாதல, ஆர்டனை வந்து அடிச்சுக்கிட்டே இரு, சத்தியம் பண்ணிட்டு இப்போ என்ன பரணியை வந்து அங்கே நிற்க வைக்க சொல்கிறானா, அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னு சொல்லிட்டு சண்முகம் வந்து பைக்கில் போயிட்டு இருக்கிறப்ப பின்னாடி முத்துப்பாண்டி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதான் பிரச்சனை ஆகிட போதுன்னா அவனுக்கு நமக்கு எப்போதுமே ஆகாது அப்படின்னு சொல்லும்போது நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சைடு அடித்து காரை வந்து சண்முகத்துக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. என்னடா இவ்வளோ கேவலமான திட்டம்லாம் போட்டு வச்சிருக்க, எப்போது நான் அப்படி போடுவேன்டா, ஆனால் சண்முகம் இப்படி போடுவானான்னு நினச்சி கூட பார்க்கல. இது எதுக்குடா வெள்ளியும் சொல்லிமா தெரியிற, அதுக்கு எங்கள் அம்மா கிட்ட சத்தியம்லாம் பண்ண முடியாது, நான் நிற்க தான் செய்வேன்னு சொல்ல வேண்டியதானே, அதை விட்டுட்டு விட்டு கொடுக்குற மாதிரி விட்டு கொடுத்துட்டு இப்போ என்றானா உன் மனைவி அதாவது என் தங்கச்சி பரணி வந்து எங்கள் அப்பாவுக்கு எதிராக போட்டி போட்டு நிற்கிறாளா, இது கொஞ்சமாக நியாயப்படி நடக்குதா அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்றீங்க, பரணி வந்து நிற்கிறாளா, டேய் இது ஃபுல்லாக உன்னோட திட்டம்னு எனக்கு என்ன தெரியாமையா போச்சுன்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. சத்தியமா எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. தெரியாமையா நடக்குது, அவ அந்த இடத்துல தாக்கல் வந்து பண்ணிட்டா, ஏ டு இசட் ஃபுல்லாவே வந்து கரெக்டாக பண்ணியிருக்கா, எதுவுமே பண்ண முடியாதுன்னு அங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டாங்க.